அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நான் எங்கே நிற்கிறேன் அப்படின்னு சொல்லணும் அவசியம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் சொல்கிறேன். வர பதினேழாம் தேதி திங்கட்கிழமை hajju perunal வருது. அந்த hajju பெருநாளைக்கு இன்ஷா அல்லாஹ் நம்ம தொழுகை வணக்கங்களை நல்லபடியாக முடிச்சுட்டு சாயங்காலமாக பெருநாள் கொண்டாட இருக்கிறோம். அந்த பெருநாள் கொண்டாட இருக்கிற பெருநாள் கொலையில தான் நிற்கிறோம். இப்போ Therizhandur புதுமனை தெரு. போன தடவை நோன்பு பெருநாளைக்கும் போட்டிருந்தோம். அப்போ நான் சொல்லியிருந்தேன், அடுத்த hajju பெருநாளைக்கு போடும் பொழுது அடுத்த ஸ்டெப்பு இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தி கொஞ்சம் பெரிய லெவலில் போடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த அடிப்படையில் நோன்பு பெருநாளை விட இந்த hajju பெருநாளைக்கு செலிப்ரேஷன் அதிகப்படுத்தி இருக்கோம். நல்லபடியாக என்ஜாய் பண்ணலாம். அடுத்தடுத்து வர பெருநாளில் இன்னும் அதிகப்படுத்தலாம்னு ஒரு பிளானிங் இருக்கு. நம்ம மக்களோட வரவேற்பை பொறுத்து தான் நம்ம டெவலப்மெண்ட் பண்ண முடியும். மக்களோட வரவேற்பு இந்த நம்ம hajju பெருநாளைக்கு அதிகமாக இருக்கும் பட்சத்தில் அடுத்தடுத்து வர expo வில் இன்னும் பொருட்களை அதிகப்படுத்தி பெருசுப்படுத்தணும் அப்படிங்கிற ஐடியா இருக்கு. அது மக்களோட ஒத்துழைப்பை பார்த்து தான் செய்ய முடியும். இந்த பெருநாள் கொள்ள நாலு நாளைக்கு, அதாவது திங்கட்கிழமை நமக்கு பெருநாள், ஞாயிற்றுக்கிழமை நம்ம ஆரம்பிச்சிடுறோம். ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன் நாலு நாள். பெருநாளைக்கு முதல் நாளே ஆரம்பிச்சிடுறோம். மொத்தம் நாலு நாள். பெருநாள் பெருநாளுக்குலேருந்து ரெண்டு நாள் பிளஸ் பண்ணி மொத்தம் நாலு நாள். பதினாறாம் தேதி, பதினேழாம் தேதி, பதினெட்டு, பத்தொன்பது நாலு நாளைக்கு. இது ஆரம்பிக்கிற நேரம் சாயங்காலம் நாலு மணிக்கு ஆரம்பிச்சு நைட்டு பத்து மணிக்கு முடிக்கிறோம். நாலு டு ஒன்பது பெண்களுக்கும் சிறுவர்களுக்கும், ஒன்பது டு பத்து ஆண்கள், அதாவது ஒன்பது ஒன்பது டு பத்து ஆண்கள் பெண்கள் எல்லாமே இருக்கலாம், எல்லாருக்கும் அனுமதி உண்டு. இப்ப சில பேர் நாங்கள் ஃபேமிலியா வரோம், ஹஸ்பண்ட் ஒய்ஃபு பசங்க எல்லாம் சேர்ந்து ஃபேமிலியா வரோம், நாங்கள் ஒன்றா என்ஜாய் பண்ண நினைக்கிறீங்க, தாராளமாக ஒன்பது மணிக்கு வரலாம். ஃபேமிலியா என்ஜாய் பண்ண நினைக்கிறவங்க நீங்க ஒன்பது மணிக்கு வந்தீங்கன்னா ஒன்பது டு பத்து ஒரு மணி நேரம் நல்லா என்ஜாய் பண்ணலாம். இந்த பெருநாள் கொள்ளை நிகழ்ச்சி நடத்துறது Therizhandur, கம்பூர், நக்கம்பாடி, எலந்தங்குடி, ஸ்ரீகண்டபுரம், பண்டாரவாடை, சோழ சக்கரநல்லூர், திருவாவடுதுறை, நீடூர், ஆடுதுறை, திருவாலப்புத்தூர், வானாதிராஜபுரம், மயிலாடுதுறை, குத்தாலம், கதிராமங்கலம் போன்ற சுற்று வட்டார பகுதிகளில் இருக்கிற அத்துணை மக்களுக்காகவும் இந்த நிகழ்ச்சி நடத்துகிறோம். எல்லா மக்களும் நல்லபடியா இந்த நிகழ்ச்சியை என்ஜாய் பண்ணுங்க. கடைகளும் நிறைய வருது. அதாவது டெல்லி அப்பள கடை, லாஸ்ட் டைம் அப்பள கடை பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி டிஃப்ரெண்ட் அப்பள கடைகள், நல்ல ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ், வகை வகையான ஸ்நாக்ஸ் ஐட்டம் சாப்பிட்ற அளவில் அதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். இன்னும் நிறைய கடைகளுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். அதாவது ட்ரெயின் கோச் இருக்கு, பிள்ளைங்க விளையாடுறதுக்கு கார் ரேஸ் இருக்கு. கார் ரேஸ் பெருசும் இருக்கு, சின்னதும் இருக்கு. போன தடவை நோன்பு பெருநாளைக்கு மக்கள் எல்லாம் நல்ல ஒத்துழைப்பு கொடுத்த மாதிரி இந்த hajji பெருநாளைக்கும் நல்ல முறையில், கண்ணியமான முறையில், அழகான முறையில் இதை நம்ம நடத்தி கொண்டு போறதுக்கு, நாலு நாள் சிறப்பான முறையில் நடத்துறதுக்கு மக்கள் எல்லாரும் நல்ல ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஒத்துழைப்பு அது நல்ல முறையில் கிடைக்கும் பட்சத்தில் தான் நம்ம அடுத்தடுத்து நமக்கு செய்யறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். ஆகையினால மக்கள் இடத்துல நல்ல ஒரு ஒத்துழைப்பு ஒத்துழைப்பை எதிர்பார்க்கிறோம். இதில் யாருக்காவது உங்களுக்கு கடைகள் போடணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு எண்ணம் இருந்ததுன்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நிறைய கடைகள் கண்ணாம அனுமதி கொடுக்கல. இப்போ ஒரு ஸ்நாக்ஸ் கடை வருதுன்னாக்கா இன்னொரு ஸ்நாக்ஸ் கடைக்கு அனுமதி கிடையாது. காரணம், அவங்க வாடகை கட்டி பெரிய அளவில் அமௌண்ட் ஃபண்ட் பண்ணி தான் அந்த கடையை போடுறாங்க. நம்ம பாட்டுக்கு எல்லாருக்கும் அனுமதி கொடுத்துட்டாக்கா அவங்களுக்கு செலவு பண்ற காசை இது பண்ண முடியாது. ஏன்னா அந்த இடத்தெல்லாம் சுத்தம் பண்ணி நிறைய செலவுகள் இருக்கு. ஜென்ரேட்டர் யூஸ் பண்றாங்க, நாற்பது கேவி, அதுக்கு டீசல் போடுறாங்க, போக்குவரத்து செலவு நிறைய இருக்கு. அப்ப அந்த அடிப்படையில் வாடகை பெரிய அமௌண்ட் வாங்கிட்டு நம்ம அவங்களை அனுமதி கொடுக்கறதுனால அவன் நிறைய கொடுக்க முடியாது. அந்த அடிப்படையில் ஸ்நாக்ஸ் கடை புக்கிங் ஆயிடுச்சு, டீ காஃபி கடை புக்கிங் ஆயிடுச்சு, வாட்டர் பாட்டில் கடை புக்கிங் ஆயிடுச்சு, கூல் ட்ரிங்க்ஸ் கடை புக்கிங் ஆயிடுச்சு. இது இல்லாம யாருக்கா யாருக்காவது ஏதாவது கடை வைக்கணும்னு தோணுச்சுன்னா தொடர்பு கொள்ளுங்க. வாய்ப்பு இருக்கிற பட்சத்தில் அனுமதி கிடைக்கும். இப்போ ஃபேன்சி கடை மற்ற மற்ற கடைகள்லாம் இருக்குன்னாக்கா அதுக்கு ஒண்ணுக்கு மேல அனுமதி கொடுக்குற தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பொருள் இருக்கும், அது ஒரு மேட்டர் கிடையாது. அவங்களுக்கு நாங்கள் சின்ன ஒரு சின்ன ஒரு வாடகை தான் வசூல் பண்ணுறோம். காத்தோடு, சைடு கிளிப்பு, பெண்களுக்கு உண்டான சாமான்லாம் ஒரே கடை இருந்தால் பத்தாது, அப்புறம் ஒரு நாலஞ்சு கடை வரும். அது மாதிரி கடைகளுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட அனுமதி கொடுக்குறோம். இந்த டீ கடை, வாட்டர் பாட்டிலு, இந்த ஸ்நாக்ஸ், இது மாதிரி கடைகள்லாம் ஒரு கடை மட்டும் தான் அனுமதி. அதெல்லாம் ஆல்ரெடி புக்கிங் ஆயிடுச்சு. இது இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது கடைகள் வைக்கணும் ஐடியா இருந்துச்சுன்னா தொடர்பு கொள்ளலாம். இது இந்த பிள்ளைங்க போட்டு ஓட்டுறதுக்கு கையால் சுற்றிக்கிட்டு வாட்டர் ஃபுல்ல ஸ்விம்மிங் பூல் தண்ணி விட்டுருவாங்க. வேலை நடந்துகிட்டு இருக்கு, வேலை கம்ப்ளீட் முடியல. தண்ணி ஆர்டர் பண்ணியிருக்காங்க. தண்ணி வந்ததுக்கு அப்புறம் ஃபில் பண்ணி எல்லாம் இது பண்ணுவாங்க. அதுக்கான உண்டு சின்ன பிள்ளைங்க இந்த கையாலே போட்டிங் போட்டிங் பண்றது போட்டிங் செக்ஷன் இது. அரேஞ்ச்மெண்ட் வேலைகள்லாம் ரொம்ப வேகமாக நடந்துகிட்டு இருக்கு. மக்கள்லாம் ரெடியா இருங்க பெருநாளை சிறப்பான முறையில் கொண்டாடுறதுக்கு. கொலம்பஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த போட் ராட்டனம் போன தடவை ஹஜ் நோன்பு பெருநாளைக்கு சின்னதாக வரவழைச்சிருந்தோம். ஃபர்ஸ்ட் டைமுக்கு பெருசாக இது பண்ணல, சின்ன போட்டு தான் அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருந்தோம். இந்த தடவை பெரிய போட்டு, ஏற்கனவே கொண்டு வந்ததை விட ரெண்டு மடங்கு சைஸ் பெருசு, ஹெவி டியூட்டி பெருசு. எல்லா மக்கள் உங்களுக்காக தான், நல்லபடியாக என்ஜாய் பண்ணுங்க. இன்னும் இந்த பலூன் செக்ஷனு, இந்த ஸ்ப்ரிங் செக்ஷனு வேலை கம்ப்ளீட் ஆகலை, அதனால காமிக்க முடியல. அதெல்லாம் ஒர்க் நடந்துகிட்டு இருக்கு, ஃபிட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. நாளைக்கு நாளை மறுநாள் தான் ஓரளவுக்கு ஃபிட்டிங் கம்ப்ளீட் ஆயிருக்கும். ஆகையினால பதினாறாம் தேதி, பதினேழாம் தேதி, பதினெட்டு, பத்தொம்போது நாலு நாள் நடக்கும்போது நீங்கள் நேரில் வந்து பார்க்கலாம், என்ஜாய் பண்ணலாம். இந்த நிகழ்ச்சி சிறப்பான முறையில் நடக்கிறதுக்கு உறுதுணையாக இருக்கிற, அதாவது இந்த இடத்தை கொடுத்து நமக்கு உதவி செஞ்ச அவங்களுக்கும், இதுக்கு உறுதுணையாக இருக்கிற வாலிப பிள்ளைங்களுக்கும், therizhandur நிர்வாக தலைவர்களுக்கும், ஜமாத்தார்களுக்கும், இது நடத்துறதுக்கு யாரெல்லாம் உதவியா இருந்தாங்களோ நேரடியாகவோ மறைமுகமாகவோ நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் இதுக்கு உறுதுணையா இருந்து நிறைய உதவி செஞ்சிருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் பெருநாள் கொள்ளை expo குழுவினர் சார்பா நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ் எல்லா நலத்தையும் எல்லா வளத்தையும் எப்போதும் தருவானாக. மீண்டும் ஒரு முறை சொல்லிக்கிறேன், ஹஜ் பெருநாளைக்கு expo பெருநாள் கொள்ளை நாலு நாள் ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், அதாவது பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது ஆகிய நான்கு நாட்களுக்கு பெருநாள் கொள்ளை நடக்கும். டைமிங்கு ஈவினிங்கு நாலு மணிலிருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும். அதுல நாலு டு ஒன்பது குழந்தைங்க சிறுவர்களுக்கும் பெண்களுக்கும், ஒன்பது டு பத்து ஆண்களுக்கு பிளஸ் ஃபேமிலி. ஃபேமிலியா வர்றவங்க தாராளமா ஒன்பது ஒன்பது மணிக்கு வரலாம். ஒன்பது மணிக்கு வந்தீங்கன்னா எல்லாரும் ஒரே உங்க ஃபேமிலி உள்ளவங்க ஆம்பளை பொம்பளை தனித்தனியா இல்லாம எல்லாரும் கொண்டாடலாம், ஃபேமிலியோட சேர்ந்து என்ஜாய் பண்ணலாம். ஒன்பது டு பத்து ஆகையினால ஃபேமிலியா கொண்டாடக்கூடியவங்க ஒரு ஒன்பது டு பத்து வாங்க.